Audio Jungle.
வசனம். அவர்கள் ஏக இறைவனை மறுத்ததாலும் மரியமின் மீது மிக பெரும் அவதூறை அவர்கள் கூறியதாலும் அல்லாஹுவின் தூதரான மரியமின் மகன் மசீஹ் எனும் ஈசாவை நாங்களே கொன்றோம் என்று அவர்கள் கூறியதாலும் இறைவன் முத்திரையிட்டான். அவரை அவர்கள் கொல்லவில்லை, அவரை சிலுவையிலும் அவர்கள் அறையவில்லை. மாறாக அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது. இதில் முரண்பட்டோர் சந்தேகத்திலேயே உள்ளனர். ஊகத்தை பின்பற்றுவதைத் தவிர அவர்களுக்கு இது குறித்து எந்த அறிவும் இல்லை. அவர்கள் அவரை உறுதியாக கொல்லவே இல்லை. மாறாக அவரை அல்லாஹ் தன்னளவில் உயர்த்தி கொண்டான். அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான். வேதமுடையோரில் ஒவ்வொருவரும் அவர் ஈசா மீண்டும் வந்து மரணிப்பதற்கு முன் அவரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். கியாமத்து நாளில் அவர்களுக்கு சாட்சியாக அவர் இருப்பார். யூதர்கள் செய்த அநீதியின் காரணமாகவும் அல்லாஹுவின் பாதையை விட்டும் அதிகமானோரை அவர்கள் தடுத்ததன் காரணமாகவும் வட்டியை விட்டு அவர்கள் தடுக்கப்பட்டிருந்தும் வட்டி வாங்கியதாலும் மக்களின் செல்வங்களை தவறான முறையில் அவர்கள் சாப்பிட்டதாலும் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த தூய்மையானவற்றை அவர்களுக்கு விலக்கினோம். அவர்களில் நம்மை மறுப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையை தயாரித்துள்ளோம்.